வணக்கம். இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது உங்களை பற்றி. உங்களை பற்றி நான் சொல்ல முடியாது, ஆனால் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் யோசிக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து தன்னை பற்றி யாருமே யோசிக்கிறது கிடையாது. எல்லாமே வந்து வெளி உலகத்தை தான் பார்க்குறோம், வெளியே தான் பார்க்குறோம், வெளியே தான் நடந்துக்கிறோம். ஆனால் உண்மையிலே ஒரு ஒரு மனுஷனும் வந்து தன்னை பற்றி கொஞ்சமாவது யோசிக்கணும். அப்போ தான் வந்து தனி மனித ஒழுக்கன்றது கரெக்டாக இருக்கும். ஏன் என்ன கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து நம்மளுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களை பற்றி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் வந்து உங்களுக்கு பசிக்குதா, தூக்கம் வருதா, உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, உடல் ரீதியாக மன ரீதியாக, இதை வந்து நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் வந்து இதுக்கு கொஞ்சமாவது ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது கேர் எடுக்கணும். நீங்கள் வந்து வேலை செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், ஒரு பெரிய குடும்பத்தை நடத்தலாம், இல்லை பெரிய அதிகாரியாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒதுக்கி தான் ஆகணும். நீங்கள் வந்து தூக்கம் வருதா, எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் நல்லா கரெக்டாக தூங்கி எடுத்துறீங்களா, அதுக்கு தகுந்த ஆரோக்கியமான ஓய்வு உங்களுக்கு கிடைச்சிருக்குதா அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணும். பசி எடுக்குதா, நம்மளுக்கு போதுமான அளவு சாப்பிட்டோமா, அதிகமாக சாப்பிட்டோமா, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புக்கு தேவையான அளவுக்கு, உங்கள் ஆரோக்கியத்துக்கு தேவையான அளவுக்கு, வயசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உடற்பயிற்சி எடுத்துக்கணும். சிந்தனைகளை அதிகமாக வளர்க்கணும். கெட்ட விஷயங்கள் தோணும்போது அது தப்பு அப்படின்னு நம்மளை நாமளே கரெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன கேட்டிங்கன்னா, சுத்தமாக நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சுத்தமான ஆடைகளை உடுத்தணும். மனசு வந்து நல்ல வழியில் போகணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாவது நம்ம மனசை வந்து நிலைநிறுத்தணும். மனசை நிலைநிறுத்துறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து இறை வழிபாடை கொண்டு வந்திருக்காங்க. இறை வழிபாடுல வந்து அவங்கவுங்களுடைய புத்திக்கு தகுந்தபடி மெடிடேஷன் பண்ணலாம், சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம். இது என்ன கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வந்து சரி செஞ்சு கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதராக இருப்பீங்க. உங்களுடைய கடமைகளை நீங்கள் நல்லா கரெக்டாக செய்வீங்க.
எல்லாராலையும் வந்து நேசிக்கப்படுவீங்க. அதனால் இந்த உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து ஒருத்தரும் யோசிங்க. உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகள்லாம் எப்படி வேலை செய்யுது, நாம் எப்படி இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோமா, ஆரோக்கியமான மனநிலையோடு இருக்கோமா அப்படின்றத பார்த்து அதுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அதை ஒழுங்குபடுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தனி மனித வாழ்க்கை மட்டும் இல்லை, சமூக வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.